அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சிறப்பான ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். அதுதான் இந்த ரமலானுடைய மாதம். இந்த ரமலானை ஒருத்தர் அடைந்து விட்டால் அல்லாஹு தாலா யாரெல்லாம் அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு கோருகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பை கொடுக்கின்றான். யார் ரமலானை அடைந்தும் பாவ மன்னிப்பை அல்லாஹு தாலாவிடத்திலே அவர்கள் கேட்கவில்லையோ அவர்கள் நாசம் அடையட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? பதுவா கூட செய்திருக்கின்றார்கள். எனவே நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பருக்கு ஏறக்கூடிய நேரத்திலே ஆமீன் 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 என்று மூன்று தடவை சொல்கின்றார்கள். இந்த நேரத்திலே நபி அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்றது, யா ரசூலல்லாஹ், வழமைக்கு மாற்றமாக நீங்கள் ஆமீன் சொன்னீர்களே மூன்று தடவைகள், எதற்காக என்று கேட்கின்றார்கள். சொல்கின்றார்கள், என்னிடத்திலே அத்தானி ஜிப்ரஈல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வந்தார்கள். ஃபகால, என்னிடத்திலே சொன்னார்கள், உங்களுடைய பெயர் அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் எங்கு சொல்லப்பட்டு அங்கு சலவாத் சொல்லப்படவில்லையோ அப்படியான மனிதர் நாசமாகட்டும் என்று சொன்னார்கள். இதற்கு நான் ஆமீன் சொன்னேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இரண்டாவது சொன்னார்கள், யாருடைய ஒமன் அத்ரக அஹத வாலிதைஹி ஃபதஹல நார ஃபஅபஅதஹுல்லாஹ், யார் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே தனது பெற்றோர்கள் இருவர் அல்லது இருவரில் ஒருவர் இருந்து அவர் நரகத்தை விட்டும் தன்னை தூரமாக்கிக் கொள்ளவில்லையோ அப்படியான மனிதன் நாசமாகட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டார்கள். அதற்கு நான் ஆமீன் சொன்னேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். மூன்றாவது துஆ தான் வமன் அத்ரக ரமதான் ஃபலம் யுக்ஃபர் லஹு ஃபஅபஅதஹுல்லாஹ் ஃபகுல்து ஆமீன். மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யார் ரமதானுடைய மாதத்தை அடைந்தும் அவருக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கப்படவில்லையோ அப்படியானவர் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டார்கள். நான் அதற்கு ஆமீன் சொன்னேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, எங்களுடைய ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருப்பது அதனை நாம் பிரயோஜனமாக கழிக்க வேண்டும். பாவ மன்னிப்பை அல்லாஹு தாலாவிடத்திலே கேட்க வேண்டும். எந்த நேரமும் நாம் இஸ்திக்ஃபாரை நாம் அல்லாஹு தாலாவிடத்திலே கேட்க வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி அக்ஃபிர்லி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் தாலிமீன் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்போமாக இருந்தால் இந்த ரமலானின் மூலமாக அல்லாஹு தாலா நாம் முன் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த ரமலானை பிரயோஜனமிக்க ரமலானாக, பாவ மன்னிப்பை அள்ளித்தரக்கூடிய ரமலானாக இந்த ரமலானை ஆக்கி அருள வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம். அல்லாஹு தாலா அதனை அவ்வாறே ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.